ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் எல்லாருமே முகம் பார்க்குற கண்ணாடி வந்து வச்சுருப்போம், பார்த்துருப்போம். அந்த கண்ணாடியை வந்து கை தவறி கீழே போட்டோம் அப்படின்னா அந்த கண்ணாடி எப்படி உடையும் அப்படிங்கிறத கவனிச்சிங்கன்னா ரொம்பவே கூர்மையாக உடையும். அதோட முனைகள் வந்து எப்போதுமே கூராக தான் உடையும். அதுவே பஸ்ஸில் போயிட்டுருக்கப்போ ஒரு பஸ் வந்து Accident ஆயிடுது, இல்லை ஒரு கார் வந்து Accident ஆயிடுது அப்படின்னா அந்த இடத்துல உடையிற கண்ணாடியை பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து கூர்மையாகவே இருக்காது. ரெண்டுமே கண்ணாடி தான். ஆனால் ரெண்டையுமே ரொம்பவே உன்னிப்பாக கவனிச்சிங்க அப்படின்னா பஸ் Accident ஆகி உடையிற கண்ணாடி வந்து மொக்க மொக்கையாக தான் உடையும். அதோட பேர் வந்து ஷேப் வந்து சொல்லணும் அப்படின்னா Granual ஷேப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு தோராயமாக வந்து அருங்கோண வடிவம். ஏன் அந்த மாதிரி வந்து வடிவமைச்சிருக்காங்க அப்படின்னா, ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஆழமாக யோசிச்சோன்னா, ஒரு பஸ்ஸில் போயிட்டுருக்கோம், பஸ் வந்து Accident ஆகுது, இல்லை கார் வந்து Accident ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் கண்ணாடி வந்து கூர்மையாக உடஞ்சுது அப்படின்னா நேராக வந்து ஒரு டிரைவர் கழுத்தில் குத்துது, இல்லை கண்ணில் குத்துது, இல்லை வந்து பயணிகள் மேலே வந்து குத்துது அப்படின்னா உயிருக்கு வந்து பெரிய அளவில் வந்து பாதிப்பு ஏற்படும். உயிர் போகிறதுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதனால தான் வந்து அந்த மாதிரி கூர்மையாக உடையாமல் ஒரு அருங்கோணமாக மொக்கையாக வந்து உடையிற மாதிரி வந்து பொறியாளர்கள் வந்து வடிவமைச்சிருக்காங்க. எப்படி இதை பண்ணுறாங்க அப்படின்னா, மெக்கானிக்கலில் வந்து Heat Treatment அப்படின்னு ஒன்று பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எந்த ஒரு மெட்டலாக இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி கண்ணாடி போன்ற மெட்டீரியலாக இருக்கட்டும், அதை வந்து ஒரு அதிகமான வெப்பநிலைக்கு வந்து வெப்பப்படுத்தி ரொம்பவே பொறுமையாக வந்து குளிர வைப்பாங்க. இந்த மாதிரி வந்து அதிகமாக வெப்பப்படுத்தி குளிர வைக்கும் பொழுது Mechanical Properties அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய விஷயங்கள், அதாவது வந்து அந்த மெட்டீரியலோட ஸ்ட்ரென்த், டக்டிலிட்டி, ஹார்ட்னஸ், இது மாதிரி அதோட பண்புகளை வந்து மாற்றுவாங்க. இந்த மாதிரி வெப்பப்படுத்தி குளிர வைக்கும்பொழுது அதோட பண்புகள் வந்து மாறும். அந்த மாதிரி கண்ணாடியையும் வந்து அதிகமாக வெப்பப்படுத்தி குளிர வைக்கும் பொழுது அதோட பண்புகள் வந்து மாறும். அதாவது கூர்மையாக உடையாமல் ஒரு மொக்க மொக்கையாக Granual ஷேப்பில் வந்து உடையிற மாதிரி வந்து மாற்றுவாங்க. இந்த இடத்துல தான் வந்து அறிவியலும் மற்றும் பொறியாளரோட பயன்பாடு வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு விபத்து நடக்கிறப்ப வந்து எந்த அளவுக்கு வந்து உயிர் சேதத்தை வந்து தடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி கண்ணாடியை வந்து வடிவமைச்சிருக்காங்க. கண்டிப்பாக வந்து நம்மளுடைய அறிவியலையும் பொறியாளர்களையும் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து பாராட்டியே ஆகணும். இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல சூப்பரான வீடியோக்களை பார்ப்பதற்கு வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.